விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் பட்டாசு ஆலைகளில் இரவில் பட்டாசு தயாரித்துக் கொண்டிருந்த பத்து பெண்கள் உள்பட பதினைந்து பேர் மீது வழக்கு. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள வெம்பக்கோட்டை பகுதிகளில் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறிய பெரிய பட்டாசு ஆலைகள் செயல்பட்டு வருகிறது. இந்த பட்டாசு ஆலைகளில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் வாழ்வாதார தொழிலாக பட்டாசு தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் சரவெடிக்கு தடை விதித்ததுடன் பேரியம் நைட் பட்டாசுகளை பயன்படுத்த தடை விதித்தது. இதற்கு மாற்றாக பசுமை பட்டாசுகளை தயாரிக்கவும் உத்தரவிட்டது. இந்த நிலையில் விருதுநகர் மாவட்ட நிர்வாகம் சரவெடி தயாரிப்பு மற்றும் சட்டவிரோதமாக வீட்டில் பட்டாசு தயாரிப்பு உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை தடுக்கும் நோக்கில் காவல்துறை உதவியுடன் வணிக வரித்துறை, வருவாய்த்துறை, தொழிலக ஆய்வகத்துறை உள்பட பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டு சிவகாசி, சாத்தூர், வெம்பக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் சட்டவிரோத பட்டாசு தயாரிப்பு தடுப்பு நடவடிக்கைக்காக Vembakottai inspector Nambirajan, sub inspector Murugeswaran தலைமையில் போலீசார் சிவகாசி அருகே உள்ள தாயில்பட்டி, சல்வார்பட்டி, சுப்பிரமணியபுரம், இரவார்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள வீடுகளில் சட்டவிரோதமாக பட்டாசுகள் தயாரிக்கப்படுகிறதா என அதிரடியாக சோதனை நடத்தினார்கள். சல்வார்பட்டியை சேர்ந்த மகேஸ்வரன், வயது முப்பத்தி இரண்டு என்பவர் வீட்டில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் ஆட்கள் நடமாட்டம் இருப்பதை பார்த்து வீட்டை சோதனை நடத்தினர். வீட்டில் தடை செய்யப்பட்ட சரவெடிகள் தயாரிக்கப்படுவது தெரிந்தது. போலீசார் சோதனைக்கு வருவது தெரிந்து பட்டாசு தயாரித்துக் கொண்டிருந்தவர்கள் தப்பி ஓடினார்கள். ஐந்து பெட்டிகளில் இருந்த சரவெடிகள் மற்றும் மூலப்பொருட்களை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து மகேஸ்வரன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் சேதுராமலிங்கபுரம் பகுதியில் இரவு நேரங்களில் பட்டாசு ஆலைகளில் பட்டாசு தயாரிப்பு பணி மேற்கொள்வதாக வந்த தகவலை அடுத்து அப்பகுதியில் சாத்தூர் டிஎஸ்பி நாகராஜன் தலைமையில் போலீசார் ஆய்வு நடத்தப்பட்ட போது அப்பகுதியில் உள்ள சிங்கம் பட்டாசு தொழிற்சாலையில் இரவு நேரத்தில் மின்விளக்கு உதவியுடன் பட்டாசு தயாரிப்பில் ஈடுபட்டதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். இதனை இதனை அடுத்து இரவு நேரத்தில் பட்டாசு தயாரிப்பில் ஈடுபட்ட பட்டாசு ஆலை உரிமையாளர் பத்து பெண்கள் உட்பட சுமார் பதினைந்து நபர்கள் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.